அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கவுல். ரப்பி ஜித்னி இல்மா. நம்ம எல்லாரும் முஸ்லிம்களா வாழ்றோம், முஸ்லிம்களா தான் மரணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எதற்காக? முஸ்லிமா இருந்தாதான் மறுமையில வெற்றி அடைய முடியும் அப்படின்றதுக்காக. ஆனா நம்மள எத்தனை பேருக்கு முஸ்லிம் அப்படின்னா என்னன்னு தெரியும்? முஸ்லிம் அப்படின்ற வேர்டு சலம அப்படின்ற வேர்ட்ல இருந்து வருது. கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். யாருக்கு கட்டுப்படுறாங்க? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறாங்க. அல்லாஹ்வுக்கு எப்படி கட்டுப்படுறது? அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு, இந்த குர்ஆனை பின்பற்றி நடக்கிறது தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது. அல்லாஹ் வகுத்த சட்டங்கள், ஹராம் ஹலால பேணுறது, இது செய்யணும் இது செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம கேட்கறது தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது. ஷைத்தான் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறினா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சுஜூ செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னா, ஆனா ஷைத்தான் அதை மீறினால ஷைத்தானுக்கு நரகத்தை கொடுத்தான். அதே மாதிரிதான் நமக்கும் அல்லாஹ் கட்டளைகளை கொடுத்திருக்கான். அந்த கட்டளைகளை மீறுறவங்களுக்கு நரகம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை செய்றான். சோ இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அல்லாஹ்வுடைய சட்டங்களை தெளிவான முறையில முழுமையா பின்பற்றக்கூடியவங்களா இருப்போம். ஆனா இந்த சட்டங்களை எங்க இருந்து எடுக்கிறது, இதுலதான் நிறைய குழப்பம் வருது. ஒரு கூட்டம் இதுதான் சரியானது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி தராங்க, இன்னொரு கூட்டம் இல்ல அது தவறானது இதுதான் சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டு கூட்டத்துக்கும் நடுவுல நம்ம நிற்கும் போது நமக்கு குழப்பம் உண்டாகுது. இந்த குழப்பத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னா, இது எங்க இருந்து எடுக்கப்படுதோ அந்த ரூட்டுக்கு நம்ம போகணும். குர்ஆனை படிக்க ஆரம்பிக்கணும், ஹதீஸ்களை படிக்க ஆரம்பிக்கணும். அதுல இருந்து ஒரு புரிதலை நம்ம எடுத்துட்டு வரணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவங்களுக்கு மார்க்கத்துடைய புரிதலை தருகிறான் அப்படின்னு. இந்த ஃபிக்கை கத்துக்கணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடி இருக்கணும். அதே மாதிரி இந்த ஃபிக்கை நம்ம கத்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு நன்மையை, அதே மாதிரி இந்த ஃபிக்கை மார்க்க சட்டங்களை கத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடி இருக்கா அப்படின்னு அர்த்தம். சோ அதற்கான முயற்சி தான் இது. நம்ம சேனல்ல கண்டினியூஸா இந்த சட்டங்களுடைய குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையை எடுத்து ஆராய போறோம். அதுல சரியான புரிதல் எதுவா இருக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.